ஆம், வணக்கம் உறவுகளே. இந்த இடமானது ராசேந்திரகுளம், வவுனியா மாவட்டம். இந்த சகோதரி ராசேந்திரகுளத்தில் வசித்து வருகின்றார். இவருக்கு ஒரு மா பெண் பிள்ளை இருக்கின்றன. அந்த வகையில் இவர் வந்து கணவனால் கைவிடப்பட்டவர். கணவன் ஒரு முன்னாள் போராளி தான். அவர் வந்து இவரை இப்போ சமீப ஒரு நாலு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி கைவிட்டு விட்டு வேற திருமணம் செய்து வாழ்கின்றார் என்று இவர் இந்த தங்கை கூறுகின்றார். உண்மையின் நிலப்பாடும் அப்படித்தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இவர் வாழும் வாழ்க்கையை பார்க்க விளங்குது எனக்கு. அந்த வகையில் இந்த சகோதரிக்கு மின்சாரம் அழைச்சி தரும்படி எங்களுடைய அமைப்பிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். வந்து பார்த்தால் உண்மையில் வீடு வீடு வீட்டில் எந்த பாதுகாப்பும் இல்லை. தனிமையிலிருந்து ஏதோ சில சிறிய முயற்சியெல்லாம் இருக்கிறார். ஆனால் முயற்சி இல்லாமல் இருக்க இல்லை. சிறிய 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 வீட்டு தோட்டங்கள் செய்து ஏதோ அந்த மாரி காலத்துக்கு என்னென்ன எல்லாம் போட்டிருக்கார். அந்த காணிக்குள்ள ஒரு காலைகள் காணி தான். அந்த வகையில் கண்ணு உள்ளம் கொண்ட உறவுகளுக்கு இந்த மின்சாரத்தை அணைச்சு கொடுக்க கண்டிப்பாக நீங்கள் முன்வரணும் என்று நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க.
எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, பதினாலு வயசு. அந்த பிள்ளை அந்த பிள்ளைய ப ப படிப்பிக்கிறதுக்கு எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது.
கொஞ்சம் விளக்க.
நான் கூலி வேலை, தோட்ட வேலை இதுகளை செஞ்சு அங்கே எனக்கு உடுப்புகள் தையல் வாரது, தைச்சி காலில் தைக்கிற மிஷின் தான் இருக்குது, அதில் தைச்சி தான் என் வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறேன். எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. ஆனால் அங்கே நான் கரண்ட் உதவி, மின்சார உதவி செய்து தந்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏன்டா அதை வச்சு நான் க தையல் தெரியும், தையல் சுய தொழிலாகவே ஆரம்பித்து அதையே செய்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். அது எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. நீங்கள் இந்த கரண்ட் மின்சார உத உதவியை செய்து தந்தீங்கன்னு சொன்னால்.
அப்போ பிள்ளைன்ற கட்ட நடவடிக்கைக்கூடிய நிலைமையை எப்படி மேற்கொண்டு வாரீங்கள்?
கஷ்டம்தான், எனக்கு படிப்பு முக்கியம் தானே. அதுக்காக என்ன வேலைன்னா செஞ்சு பிள்ளைய பார்க்கணுமன்றதுக்காக பார்க்குறேன். இப்போ புள்ள வந்து லீவு, ஸ்கூல் லீவு தானே, அம்மா விட்ட போயிருக்கிறா. இனி இப்போ பத்தாம் ஆண்டு பதினொன்றாம் ஆண்டு படிக்க, இப்போ ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறா. இனி அது முடிய மட்டும் எங்கேயும் போகலாது தானே. அதால் சரி லீவு முடிய கூட்டிகிட்டு வருவோம்னு இருக்கிறேன். இனி கிளாஸுகளுக்கு எல்லாம் விடணும், சரியான கஷ்டமாக தான் இருக்கு. ஒவ்வொரு பாடத்துக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா எடுக்கிறாங்க. அப்படி மூன்று நாலு பாடத்துக்கு விடணும் கட்டாயம்.
ஆம், உண்மையில் கண்ணுள்ள கொண்ட உறவுகள் இதை பார்க்கும்போதே விளங்கும். இந்த வீட்டு நிலைமையை பார்க்கும்போதே விளங்கும். வறுமை என்று சொல்ல வறுமை என்று சொல்வது உண்மையான வறுமையானவர்களை நாம் இனங்கண்டு வாழ்வாதாரம் செய்வதுதான் உண்மை. அந்த உண்மையான வ வறுமையும் இந்த வாழ்வாதாரத்துக்குரிய மதிப்புமாக இருக்கும். இன்றைய நாளில் நான் இவர் நீண்ட காலமாக எங்களை தொலைபேசி ஊடாக அழைப்பை விடுத்திருந்தார். நான் இன்றைய நாளில் இந்த இவர் நிலைமை நேரடியாக பார்ப்பதற்காக இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். உண்மையில் பார்க்கும்போதே அவர் வறுமையில் தான் வாழ்கின்றார் என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றன. கண்ணுள்ளம் கொண்ட உறவுகளுக்கு நான் நிச்சயமாக இந்த காணொலி அனுப்பி வைக்கிறேன். நன்றி.